மனிதனா பிறந்த நமக்கு தாழ்வு மனப்பான்மை சில நேரங்களில் ஏற்படுறது சகஜம்தான். ஒரு சிலருக்கு தற்காலிகமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அது அவங்களுக்கு ஒரு மன போராட்டத்தை கொடுக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிரும். ஆனால் ஒரு சிலரோ தாழ்வு மனப்பான்மை எண்ணத்திலேயே அதை நினச்சி நினச்சி அதிகமாக மனக்கவலை அடைஞ்சு பாதிக்கப்படுவாங்க. ஒரு மாணவன் தன்னோட ஆசிரியரை விட அறிவில் குறைந்தவன் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அந்த குறைபாடு அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்காது. புல்லாங்குழல் நல்லா வாசிக்கிறவர் வீணை வாசிப்பதில் தேர்ச்சி அடைஞ்ச ஒருத்தரை கண்டு அவனை விட நான் குறைவான இசைஞானம் உள்ளவன் அப்படின்னு கருதுறதில்ல. அவனை போலவே நானும் ஒரு இசை மேதை அப்படிங்கிற எண்ணம் தான் அவனுக்குள்ள தோன்றும். அது அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்காது. தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது பிறரை நம்மளோட ஒப்பிட்டு பார்க்கும் போது வரும். அந்த தாழ்வு மனப்பான்மைக்கும் இரண்டு நிலைகள் உண்டு. சாதாரண நிலை, அசாதாரண நிலை. தனக்கு ஏற்படுற ஒரு சூழ்நிலையை ஒருத்தங்க எப்படி எடுத்துக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த தாழ்வு மனப்பான்மை நிரந்தரமாக இருக்க போகுதா இல்லை தற்காலிகமாக இருக்க போகுதா அப்படிங்கிறது முடிவாகும். உதாரணமாக ஒருத்தரோட வங்கி கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் இருக்கு. ஆனால் அவரோட பக்கத்து வீட்டுக்காரரோட வங்கி கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு. வங்கி கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் வச்சிருக்கிறவருக்கு பக்கத்து வீட்டுக்காரர் வங்கி கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கிறது தெரியுது. அப்போ வங்கி கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் வச்சிருக்கிறவரோட நிலை என்னவா இருக்கும்? ஒரு சாதாரண நிலையில இருக்கிறவரா இருந்தா இந்த பண வசதி குறைவை ஒரு குறைவாக அவர் கருத மாட்டாரு. தன்னை விட பணம் மட்டும் அதிகமா வங்கி கணக்குல வச்சிருக்கிறனால அவர் என்னை விட உயர்ந்தவர் அப்படிங்கிற எண்ணமும் இவருக்கு தோன்றாது. அவரை போலவே அதிகமா பணம் சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவரா இருப்பாரு. அது இவருக்கு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்காது. அசாதாரண நிலையுடையவரா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரரை விட குறைவான பணம் வங்கி கணக்குல வச்சிருக்கிறனால பணத்துல நான் குறைந்தவன் என்ற எண்ணம் அவருக்குள்ள தோன்றிக்கிட்டே இருக்கும். அது அவர் மீது ஒரு பொறாமையை உருவாக்கும். தன்மேலையும் தன்னோட இயலாமையை நினைச்சு ஒரு கோபத்தை உருவாக்கும். இந்த எண்ணம் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சுன்னா இதுதான் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கும். உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வளர்றதும் வளராம இருக்கிறதும் முடிவாகுது.